வணக்கம் நண்பர்களே, என்னுடைய கையில் இருக்கக்கூடிய இந்த மூலிகை மாத்திரையை நீங்கள் ஒன்றே ஒன்று சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது இந்த மூலிகை மருந்துன்னு சொல்லலாங்க. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து உள்ளவே தக்க வச்சுக்கோங்க. விருப்பத்தன்மை கொஞ்சம் கூட இல்லை, கடுவளவு கூட இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லைன்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த ஒரு மா மாத்திரையை சாப்பிட்டீங்கன்னா பத்து மணி நேரத்துக்கு உங்கள் உடம்புல பவர் அப்படியே இருக்குங்க. பத்து மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் உடல் உறவுல கணக்கு வழக்கு இல்லாமல் ஈடுபடலாம். நல்ல ஒரு திருப்திப்படுத்தலாங்க. உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் நிறைய இதனால இந்த பிரச்சனையினால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருக்குன்னா இந்த ஒரு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா எப்படி தான் அது சரியாச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள அந்யோன்யமாக ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு இது உங்களை வந்து ஒரு ஆண் மகனாக திகழ வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மாத்திரைன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் நான் அனுப்பி தரேன். இது சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற முதல் நாளே ரிசல்ட் தெரியும். மற்ற மருந்துகள் மாதிரிலாம் வந்து ஒரு வாரம் சாப்பிட்ணும், பத்து நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் ரிசல்ட்டு தெரியும் அப்படின்ற ஒரு பேச்சுக்கெலாம் இடம் கிடையாது. இதை சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். நல்ல அருமையான மருந்துங்க, நல்லா வேலை செய்யும். மற்ற மருந்துகள் மாதிரியெல்லாம் முப்பது நாள் சாப்பிட்ணும், நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணும், தொண்ணூறு நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் வேலை செய்யும் அப்படின்ற ஒரு பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடக்கூடிய முதல் நாள்லேயே நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு உணர்வுகள் ஏற்படுத்தி தரும். சரிங்களா? டெஸ்டாஸ்டிரானுடைய அளவு ரொம்ப முக்கியம் ஆண்களுக்கு. அதை சூப்பராக வந்து இம்ப்ரூவ் பண்ணி தரும். நீர்த்து போன விந்து வந்து இருங்க செய்யும். நரம்பு மண்டலம் பாதிச்சிருந்ததுன்னா ஆண்களுக்கு அதை வந்து சரி செஞ்சு நல்ல நரம்புகள் எல்லாமே ரத்த ஓட்டம் சீராகி நல்ல ஒரு முறுக்கு ஏறக்கூடிய ஒரு தன்மை படைத்ததுங்க. இது எல்லாருமே சாப்பிடலாம். வயது ஒரு தடையே கிடையாது. அறுபத்தஞ்சா இருந்தாலும் சரி, எழுபத்தஞ்சா இருந்தாலும், எண்பத்தஞ்சா இருந்தாலும், தொண்ணூத்தஞ்சா இருந்தாலும் தாராளமாக சாப்பிட்டு பலன் அடைய முடியும். நல்ல ஒரு சூப்பரான மருந்து. இந்த ஒரு ஒரு இந்த ஒரு ஒத்த மூலிகை மாத்திரை உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது. சும்மா விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல, எங்களுடைய மருந்துகள் பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரிசல்ட்டு இருக்கும், நான் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது. இது எல்லாமே இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்குறேங்க. சரிங்களா? வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இந்த மூலிகை மருந்துக்கு ஆஃபர் இருக்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும், எங்கே இருந்தாலும் என்னால் அனுப்பி தர முடியும். சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இந்த மூலிகை மாத்திரை ரொம்ப நல்ல மருந்து. தேவைப்படுறவங்க கால்.